MAYILOSAI வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி மூலமாக வந்துட்டு நாம் வந்துட்டு தொழில்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்னென்னலாம் வந்து பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஊரில் வந்து நாம் என்னென்ன தொழில்கள்லாம் நம்மளால் செய்ய முடியும், அந்த தொழில்களுடைய பிரச்சனைகள் என்ன, அதை செய்கிறது எப்படி, அதோட மூலப்பொருட்களால் நம்ம எங்கேருந்து எடுக்கலாம், நம்ம வந்து தொழில் செய்கிறதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் சின்ன தொழிலாக பண்ணலாமா இல்லை பெரிய தொழிலாக பண்ணலாமா, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறதெல்லாம் எப்படி, ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வார வாரம் ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்க்க போகிறோம் வந்துட்டு. ஸோ இதை பற்றி நம்ம ஒவ்வொரு தொழிலாக எடுத்து வார வாரம் விரிவாக உங்களுக்கு நாங்கள் வந்து சொல்ல இருக்கிறோம். மயிலோசை சேனல் மூலமாக உங்களுக்கு நாங்கள் வந்து சொல்லலாம்ங்கிறத இருக்கிறோம் வந்துட்டு. ஸோ இதை பற்றி நான் சொல்கிறதுக்கு வார வாரம் உங்களுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு தொழிலை எடுத்து அதை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இருக்கிறோம். என்னோடய பேர் வந்து செந்தில் முருகன். நான் வந்து திருநெல்வேலியில் எஸ்டி டைல்ஸ் அப்படிங்கிற கடையை வச்சு நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்துட்டு நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்தேன். சென்னையில் யூஎஸ்லலாம் வேலை பார்த்துட்டு தான் அந்த தொழிலுக்கு நான் வந்திருக்கிறேன். ஸோ எந்த தொழில் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமலே வந்துட்டு ஆரம்பத்தில் இருந்தது. என்னோடய மாமனார் சங்கரன்கோயிலில் வந்து ஒரு கடை வச்சுருக்காங்க, டைல்ஸ் கடை வச்சுருக்காங்க. ஸோ அதே தொழிலை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் இந்த டைல்ஸ் பிஸ்னஸ். திருநெல்வேலியில் நான் இப்போ வந்து டைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் வந்து நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லை சந்தித்த சவால்கள் அதெல்லாம் எப்படி நம்ம வந்து வெற்றி கண்டோம், இன்னும் என்னென்ன சவால்கள்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த அனுபவத்தோடு சேர்த்து இன்னும் பல தொழில்களில் வந்துட்டு நாம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்கறது தான் இந்த சிறப்பு பகுதி. ஸோ இதில் வந்து இன்னும் நம்ம நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை சந்திக்கலாம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு இந்த இன்ட்ரோ உங்களுக்கு கொடுக்குறதுல மிக்க சந்தோஷம். நன்றி.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.